ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். இன்றைக்கி தலைப்பு பார்த்துருப்பீங்க. இந்த தலைப்பு பாபா உங்களுக்கு சொல்கிறது, உங்களோட கண்ணீரை அவர் தொடப்பார். உன் கண்ணீரை நான் துடைப்பேன். பாபா நிச்சயமாக உங்களோட கண்ணீரை தொடப்பார். நம்பிக்கையோடு இருங்க. இந்த நிமிஷம் நீங்கள் எதுக்காக பிரார்த்தனை பண்ணிகிட்டு இருக்கீங்களோ, எந்த ஒரு பாரத்தை சுமக்க முடியாமல் சுமந்துக்கிட்டு பிரார்த்தனை பண்ணிகிட்டு இருக்கீங்களோ, அந்த பிரார்த்தனை நிறைவேறும். உங்களோட பாரத்தை பாபா முழுவதுமாக இறக்கி வைப்பார். உங்களோட மன பாரத்தை முழுவதுமாக இறக்கி வைப்பார். நம்பிக்கையோடு இருங்க. பாபாவோட அகராதியில் இல்லைங்கிறதே கிடையாது. நம்ம எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். ஏதோ சந்தர்ப்ப சூழ்நிலையாலேயும் நம்மளோட கர்ம வினையினாலேயும் ஒரு சில கஷ்டங்களை அனுபவிச்சுட்ருக்கோம். இது எல்லாமே சரியாகும். எந்த ஒரு காரணத்திற்காகவும் பாபாவை பார்த்து ஒரு கேள்வி கேட்காதீங்க. பாபா நான் உங்கள் கூடயே இருக்கேனே, எனக்கு ஏன் இந்த கஷ்டத்தை கொடுக்குறீங்கன்னு கேள்வி கேட்காதீங்க. பாபாவுக்கு எல்லாமே தெரியும். நம்மளை வந்து காப்பாற்றிட்டு இருக்காரு, ஏதோ ஒரு பாடம் நடத்திட்டு இருக்காரு. நடக்கிற அந்த கஷ்டமான சூழ்நிலைகளை தாங்குவதற்கான சக்தியையும் கொடுக்க போகிறதும் அவர் தான். பாபா வணங்கிட்டு இருக்கும் போதே நமக்கு ஒரு கஷ்டம் வருதில்ல, அந்த கஷ்டத்தை தாங்கிக்கிற சக்தியை கொடுக்க போகிறதும் அவர் தான். அதனால் நம்ம பாபாவை பார்த்து அந்த கேள்வி மட்டும் கேட்க வேணாம். பாபா நீங்கள் என் கூட இருக்கீங்க, நீங்கள் என்னை காப்பாற்றுவீங்கிற நம்பிக்கை இருக்குது, அதுக்கு நன்றி பாபான்னு நடக்க போகிற நல்ல விஷயங்களுக்காக உங்களோட சாய்க்கு, உங்களோட சாய் பாபாவுக்கு நன்றி மட்டும் சொல்லுங்கள், அது போதும். எல்லாமே சரியாகும். நம்பிக்கையோடு இருங்க. நீங்கள் நினச்சது எல்லாமே நடக்கும். உடல்நிலை சரியில்லாத சகோதர சகோதரிகளுக்கு நான் ஒன்றே ஒன்று தான் சொல்லியிருக்கேன், தைரியமாக இருங்க. உங்களோட உடல்நிலை சரியாகும். மீண்டும் உங்கள் குடும்பத்தோடு சேர்ந்து சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்வீங்க. அப்புறம் நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த வயதில் பெரியவங்க தைரியமாக இருங்க, மன நிம்மதியோடு இருங்க. உங்கள் குடும்பத்துக்காக நிறைய உழைச்சிட்டிங்க, நிறைய கஷ்டப்பட்டுட்டீங்க. மீதம் இருக்க நாளில் உங்களுக்கான வாழ்க்கையை வாழுங்க. உங்களோட குடும்பத்தையும் உங்களோட பேர குழந்தைகள், உங்களோட பசங்க எல்லாத்தையும் பாபா கிட்ட ஒப்படைச்சிட்டு மீதம் இருக்கிற நாளை பயனுள்ளதாகவும் உங்களுக்கான ஒரு வாழ்க்கையாகவும் வாழ கற்றுக்கோங்க. எல்லாத்தையும் தூக்கி மனசுலேயும் உங்களோட உடல்நிலையும் வந்து கெடுத்துக்காதீங்க. மனசில் சுமந்து சுமந்து உடல்நிலையை கெடுத்துக்காதீங்க. நம்ம சாய் குடும்பத்தில் நிறைய பெரியவங்க இருக்கீங்க, அதுக்காக தான் சொல்கிறேன். வாழ்க்கை ஃபுல்லாக கஷ்டப்பட்டுட்டீங்க. மீதம் இருக்க நாளில் உங்களுக்காக வாழுங்க. மன நிம்மதியோடு வாழ்வதற்கு வந்து முயற்சி பண்ணுங்கள். நம்ம கஷ்டப்பட்டோம், இப்போ நம்ம குழந்தைங்களும் கஷ்டப்படுறாங்களேன்னு கவலைப்படாதீங்க. உங்களோட குழந்தைகள் பாபாவோட குழந்தை. உங்களோட குழந்தை பாபாவை நம்பினாலும் நம்பலேனாலும், கடவுள் பக்தி இருந்தாலும் இல்லைனாலும் சரி, நீங்கள் பாபாவை நம்புறீங்களே, அப்போ உங்களோட குழந்தையும் பாபாவோட குழந்தை தான். அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. அவர்கிட்ட ஒப்படைச்சிருங்க. வீட்டுக்கு ஒருத்தர் பாபாவை நம்பினாலும் போதும், அந்த குடும்பம் பாபாவோட குடும்பம், உங்கள் சாயோட குடும்பம். அவர் எல்லாரும் வந்து ஒரு சன்னியாசி அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். அவர் சன்னியாசியே கிடையாதுங்க. அவர் வந்து மிகப்பெரிய ஒரு குடும்பஸ்தர்.
பாபா வந்து மிகப்பெரிய ஒரு குடும்பஸ்தன். அது வந்து மேகாவோட இறை இறப்பு அந்த டைம்லேயே வந்து நம்ம வந்து புரிஞ்சுக்கிட்டோம். எந்த ஒரு சன்னியாசி அவர் எல்லாத்தையும் வந்து உணர்ந்தவர், இறப்பு எல்லாத்துக்கும் வந்து அப்பாற்பட்டவர், நம்ம எல்லாருக்கும் தெரியும். மேகா இறந்தப்ப கண்ணீர் விட்டு அழுகிறாரு. ஏன், எதுக்காக? கொஞ்சம் நினச்சி பாருங்களேன். ஏன் அவர், நம்ம எவ்வளோ கதைகள், ஆன்மீக கதைகள் கேட்டிருக்கோம், படிச்சிருக்கோம், உணர்ந்திருக்கோம், எல்லாமே தெரியும். இறப்பு மனிதனோட வாழ்க்கையில் பிறப்புன்னு ஒன்று இருந்தால் இறப்புன்னு ஒன்று இருக்க தான் செய்யும். இதுக்காக அழுவக்கூடாது, அது இது நம்ம நிறைய கதைகள்லாம் கேட்டிருக்கோம். ஏன் குரு சரித்திரத்தில் கூட அதை பற்றி நிறைய விளக்கங்கள்லாம் கூட இருக்குது, நம்ம எல்லாமே வந்து கேட்டிருக்கோம். ஆனால் அப்படி இருக்க பாபா இது இந்த குரு பரம்பரையில் வந்து ஒரு மும்மூர்த்திகளோட அவதாரமாக இருந்து அண்ட சராசரங்களையும் கட்டி ஆளும் பாபா சிவன் தான் பாபா. சிவன் வேற, பாபா வேற கிடையாது. விஷ்ணுவும் பாபா தான், பிரம்மாவும் பா பாபா தான். இப்படி மும்மூர்த்திகளோட அவதாரமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்க நம்மளோட பாபா எதுக்காக அழுதாரு? கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். அவரோட குடும்பத்தில் ஒருத்தராக நினச்சிருக்காரு. அவரோட அந்த பற்றுதலை பாருங்களேன். நமக்கு வந்து பற்றுதல் இருக்கக்கூடாது இருக்கக்கூடாதுன்னு பாபா வந்து சொல்லிக்கிட்டே இருப்பார். அப்படிப்பட்ட பாபாவே அந்த பற்றுதல் இருக்கிறதுனால தானே கதறி அழுதாரு. நம்மளை என்ன சொல்கிறாங்க பாபா? பாபா மட்டும் கிடையாது, எல்லா குருமார்களும் சொல்கிறது என்ன, பற்றுதல் வேணாம். உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்களா இருந்தாலும் சரி, உங்களோட குழந்தைகளாக இருந்தாலும் சரி, உங்கள் கூட இருக்கவங்களா இருந்தாலும் சரி, பற்றுதல் வைக்காதீங்கன்னு சொல்கிற சொல்கிறாங்க. பாபாவும் சொல்லியிருக்காரு. ஆனால் அப்படி இருக்கிற பாபாவே கதறி அழுகிறாரு. அப்போ நம்ம இதுலேருந்து நம்ம புரிஞ்சுக்கணும், ஒரு லிமிட் இருக்குது, எல்லாத்துக்கும் வந்து ஒரு லிமிட் இருக்குது. ஓரளவுக்கு மேலே பற்றுதல் வந்து வைக்கக்கூடாது, அது வந்து உண்மை தான். நம்ம சொந்தக்காரங்க அவங்க இது பேசிட்டாங்களே, இவங்க இது பேசிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசித்து யோசித்து கஷ்டப்படக்கூடாது. முடிஞ்ச வரைக்கும் அந்த பற்றுதலோட லிமிட்டை நம்ம வந்து கண்ட்ரோல் வந்து பண்ணிக்கணும். முடிஞ்ச வரைக்கும் ரொம்ப எல்லாருக்கிட்டேயும் உண்மையான அன்பை வந்து எதிர்பார்க்கக்கூடாது, அதுதான் பற்றுதல். ரொம்ப எல்லாருக்கிட்டேயும் போயிட்டு நம்ம உண்மையான அன்பை வந்து எதிர்பார்த்தோம்னா கிடைக்காது, அந்த ஏமாற்றம் வந்து நிகழும். ஏன்னா இது கலியுகம், நம்ம எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். இது கலியுகம் இந்த காலத்தில் மட்டும் கிடையாது, அப்பையிலேருந்து இருக்குது. எப்பையிலேருந்து கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், எந்த காலத்துலேருந்து இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் தொடர்ந்துகிட்டு இருக்குன்னு இந்த உலகத்தில் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். குருஷேத்திர போர் தெரியும்ல, நம்ம எல்லாரும் தெரிஞ்சிருக்கோம்ல. சண்டை போட்டுக்கிட்டாங்களே யார்? அண்ணன் தம்பி, மாமன் மச்சான், பெரியப்பா பையன், சித்தப்பா பையன், அந்த காலத்துலேருந்தே இருக்குது. எல்லாம் அப்படி தான், இன்னும் மாறல, இன்னும் அதிகமாகிக்கிட்டே இருக்குது. இப்போ அப்பயே அப்படி இருந்ததுன்னா இப்போ எப்படி இருக்கும் கொஞ்சம் நினச்சி பாருங்கள். அதனால தான் பற்றுதலை கொஞ்சம் குறைச்சிக்கணும். சொந்தக்காரங்க, நண்பர்கள் வட்டாரம் இது எல்லாத்தையும் கொஞ்சம் சுருக்கிக்கிட்டு பழகுங்க. எல்லாருக்கும் நல்லது நினைங்க, தப்பு கிடையாது. ஆனால் அதே நல்லது அவங்க செய்யலைங்கிறதுக்காக நீங்கள் வந்து மன வருத்தத்துக்கு வந்து ஆளாகக்கூடாது. அப்படி தான் இருக்கும் உலகம். இதை வந்து வாழ்ந்து பழகணும், உண்மையை உணர்ந்துக்கணும், பெருசாக எடுத்துக்கக்கூடாது, தட்டி விட்டுட்டு போயிட்டே இருக்கணும்.
நம்ம குடும்பம், நமக்கான ஒரு உறவுகள், உண்மையான உறவுகள் பாபா நிச்சயமாக அமைச்சு கொடுப்பாரு. அந்த உறவுகளோட உண்மையான சந்தோஷத்தை பகிர்ந்துக்கிட்டு நம்மளும் கொஞ்சம் கோவத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு வாழ்க்கையை வந்து வாழணும். பாருங்கள், டாபிக் எங்கேயோ போய்கிட்டுருக்கு. பாபா கதறி அழுகிறாரு. எதுக்காக? மேகாவுக்காக. அவர் சன்னியாசியா? இல்லைங்க, நம்ம குடும்பத்தில் ஒருத்தர். அவரோட பக்தர்களிடத்தில் அவர் வந்து அவ்வளவு அன்பு வந்து வைத்திருக்காரு. அவருக்கு தெரியும் பாபாவுக்கு, இது சாதாரண ஒரு விஷயம், இந்த ஆத்மா மனித உடல் வந்து ஆத்மாவுக்கு சம்மந்தம் கிடையாது, பல பிறவிகள் வந்து எடுப்பாங்க மனுஷங்க, இது எல்லாம் தெரியும். நமக்கே இவ்வளோ தெரியுது. ஆ அப்போ அவருக்கு வந்து எவ்வளோ தெரியும். அப்படிப்பட்ட பாபாவே கதறி அழுகிறாரு. இதெல்லாம் வந்து புரிஞ்சுக்கணும். பாபா வந்து ஒரு குடும்பஸ்தன், உங்களோட குடும்பத்தில் வந்து ஒருத்தர். உங்கள் குடும்பத்தையும் உங்களோட குழந்தைகளையும் உங்களோட அப்பா அம்மாவை உங்கள் அன்புக்குரியவங்க எல்லார்ட்டையும் அவங்கள்ட்ட வந்து ஒப்படைச்சிருங்க. முக்கியமாக இதெல்லாம் பெரியவங்களுக்கு தான் சொல்கிறேன். தயவு செய்து மீதம் இருக்கிற நாட்களில் உங்களுக்காக வாழுங்க. உங்களுக்காக, அதாவது நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கும் பெரியவங்களுக்காக இந்த பதிவை கேட்டுட்ருக்க ஒவ்வொருத்தரும் இந்த பதிவோட முடிவில் வந்து பிரார்த்தனை பண்ணுங்கள். எல்லோரும் முழு உடல் ஆரோக்கியத்தோடு வாழணும். வயதில் பெரியவங்க கடைசி காலத்தில் அவங்க யாரோட ஒத்துழைப்பும் இல்லாமல், ஒத்துழைப்பு வேணும், ஆனால் எந்த ஒரு அதாவது அவங்களோட அத்தியாவசியமான தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு அவங்க வாழணும் அப்படின்னா கொஞ்சம் நடக்கணும், அப்புறம் அவங்க சாப்பிட்ணும், இந்த மாதிரியான தேவைகளுக்கு அவங்களுக்கு அவங்க செஞ்சுக்கிற மாதிரியான உடல் நிலையை உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன் நான் என்ன சொல்ல வரேன்னு. அவங்களோட வேலையை அவங்களையும் செஞ்சுக்கணும், அதுதான் முக்கியம். இன்னொருத்தவங்களை சார்ந்து இருக்கக்கூடாது அத்தியாவசியமான தேவைகளுக்கு. அப்படிப்பட்ட ஒரு உடல் நிலையை வந்து பாபா வந்து கொடுக்கணும். ஆனால் அதே நேரத்தில் வயசில் பெரியவங்க தயவு செய்து கேட்டுக்கோங்க, அப்படிப்பட்ட உடல்நிலை வேணும்னா நீங்கள் மன ரீதியாக கொஞ்சம் தெளிவாகவும் இருக்கணும், சரிங்களா? அந்த வயோதிக காலத்தில் தேவையில்லாததை மனசில் ஏற்றிக்கக்கூடாது. எல்லாம் தேவையானது தான், நீங்கள் மனசில் வச்சுருக்கிறது எல்லாம் தேவையானது தான். உங்களோட குழந்தைகள் தான், உங்களோட பேர குழந்தைகள் தான், இது எல்லாம் தெரியும். ஆனால் நீங்கள் கொஞ்சம் பக்குவமாக நடந்துக்கோங்க, எல்லாத்தையும் ஒப்படைச்சிருங்க. உங்களுக்கு எல்லோரும் தெரியும், யாருக்கும் எதுவும் அட்வைஸ்லாம் பண்ண வேண்டிய வயசு எனக்கும் கிடையாது, அட்வைஸ் கேட்குற வயசும் வந்து உங்களுக்கும் கிடையாது. எல்லாம் நல்லது கெட்டது எல்லாம் பார்த்துருக்கீங்க. நீங்கள் தான் மற்றவங்களுக்கு வந்து அட்வைஸ் வந்து பண்ணணும். தேவையில்லாத மனசில் ஏற்றிக்காமல் எல்லாத்தையும் பாபா கிட்டே ஒப்படைச்சிருங்க. உங்களோட குழந்தைகள், உங்களோட பேர குழந்தைங்க எல்லாத்தையும் பாபா கிட்டேயே வந்து ஒப்படைச்சிருங்க. அவர் பார்த்துக்குவார், எல்லாமே நல்லதாக தான் நடக்கும். உங்களுக்கு நான் சொல்கிறது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரி, இப்போ இன்னொரு விஷயம் என்னென்னா, எப்படா சீரடிக்கு போவோன்ருக்கு, வீடு பார்த்தாச்சு, எப்படா அந்த இருபத்தி ஏழாம் தேதி வரும், அங்கே போய் பால் காய்ச்சுவோம், அங்கே தங்குவோம் அப்படின்ட்டுருக்கு. நமக்காக ஒரு வீடு பாபா வந்து ஏற்படுத்தியிருக்க கொடுத்துருக்காரு. இப்போ நம்ம பால் காய்ச்ச போகிற வீடு நம்ம சாய் குடும்பத்தோட வீடு, நம்ம ஒவ்வொருத்தரோட வீடும் கூட. கூடிய சீக்கிரமே நம்ம அங்கே சொந்த வீடும் வாங்குவோம். அப்புறம் ஷீரடிக்கு வரவங்க நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் ஒரு ஒரு விஷயம் என்னென்னா, நான் உங்களோட வீடு அங்கே இருக்குது, அதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. உங்கள் சாய் குடும்பத்தோட வீடு, உங்கள் குடும்பத்தோட வீடு ஷீரடியில் ஒரு வீடு இருக்குது. நீங்கள் எப்போ வந்தாலும் நம்ம வீட்டுக்கு வரலாம். நம்ம வீட்டுக்கு வந்துட்டு அங்கேருந்து நீங்கள் கோவிலுக்கு போகலாம், நம்ம சந்திக்கலாம். நிறைய விஷயங்கள் இனிமேல் தொடர்ந்து நம்ம சாய் குடும்பத்தில் நடக்கும். சாய் அற்புதமான விஷயங்கள்லாம் நடத்தி கொடுத்துக்கிட்டே இருக்காரு. நம்பவே முடியல. புது வருஷம் நியூ இயர் அன்னைக்கு ஜனவரி ஒன்றாம் தேதி அன்னைக்கு நான் அட்வான்ஸ் வந்து கொடுத்துருக்கேன். கனவா நினைவானே தெரில, அப்படியே போய்கிட்டு இருக்கு. எப்படா அங்கே போவோன்னு காத்துக்கிட்டு இருக்கேன். நான் அங்கே போகிறேன். இங்கே என் குடும்பம் வந்திருக்கோம். நிறைய பேரோட சந்தேகம் என்னென்னா, இப்போ குடும்பத்தோடு போகிறீங்களான்னு. இல்லை, இப்போ நான் மட்டும்தான் போகிறேன். ஏன்னா குழந்தைங்களாம் வந்து படிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போதைக்கு நான் மட்டும்தான் அங்கே போகிறேன். அங்கே போயிட்டு போயிட்டு வர மாதிரி ஒரு பிளான் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து குழந்தைகள் கொஞ்சம் இந்த படிப்பெல்லாம் வந்து முடியட்டும். ஸ்கூல் லைஃப்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம ஷிஃப்ட் ஆகிறத பற்றி யோசிப்போம். இதை ஏன் நான் இன்றைக்கி சொன்னேன் அப்படின்னா, நிறைய பேர் கேட்டுட்ருக்காங்க குடும்பத்தோடு போகிறீங்களான்னு. இல்லை, குடும்பத்தோடலாம் போகலை, இப்போதைக்கு நான் மட்டும்தான் போகிறேன். பாபா எதுக்காக இப்படி ஒரு வேலையை என்னை செய்ய வச்சாருன்னு தெரில. இந்த இப்போ நியூ இயர் டைமில் நான் போனேன்னா ஒரு ஆறு ஏழு நாள் நான் அங்கே தங்கியே இருந்தேன். சரி, இங்கே ஏதாவது வீடு கிடச்சா நல்லா இருக்குமே நம்ம வந்துட்டு போகிறதுக்குன்னு சும்மா யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனால் கிடச்சிருச்சு. பாபா கிட்ட நான் ஒன்றே ஒன்று தான் சொன்னேன். அந்த வீடு பார்க்கும்போது, வீடு பார்த்துக்கிட்டு இருக்கப்ப நான் என்ன சொன்னேன்னா, அந்த முப்பதாம் தேதியோ முப்பத்தொன்னாம் தேதியோ மனசில் நினச்சிக்கிட்டு இருக்கேன், எனக்கு வந்து வீடு வந்து வேணும் ஷீரடியில், நான் வந்து வரேன். ஆனால் எனக்கு என்னென்னா, நான் பார்க்குற வீடு ஷீரடியில் உங்களோட கோவில் பக்கத்துலேயே, உங்களோட வீடு உங்களோட துவாரகாமாய் பக்கத்துலேயே இருக்கணும், வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இருக்கணும். நான் என்னோடய வீட்லேயே என்னோடய செருப்பை கழட்டிட்டு நான் நடந்து வரணும். அப்போ பார்த்துக்கோங்க எவ்வளோ பக்கத்தில் இருக்கணும்னு. அந்த மாதிரி எதிர்பார்க்குறேன் பாபான்னு கேட்டேன் நான். அதே மாதிரியே கோவில் பக்கத்துலேயே கிடச்சிருச்சு. கோவில் பக்கத்துலேயே கிடச்சிருக்கு. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எப்போயுமே ஒன்று சொல்லுவோம், கற்பனையோட நிஜம் வந்து ரொம்ப வியப்பாக இருக்கும்னு. அந்த மாதிரி தான் இருக்குது. கற்பனையில் கூட எட்டாத விஷயங்கள் எல்லாம் என் வாழ்க்கையில் நடந்துக்கிட்டு இருக்கு. இது எல்லாமே நல்லதுக்குன்னு நான் நம்புகிறேன். உண்மையாக பாபா என் கூட இருக்கார், நம்ம கூட இருக்கார், நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கார். திரும்பவும் சொல்கிறேன், இப்போ நம்ம பால் காய்ச்ச போகிற வீடு இருபத்தி ஏழாம் தேதி அன்றைக்கி நம்ம குடி போகிற வீடு, அது நம்ம சாய் குடும்பத்தோட வீடு. இந்த வீடியோவை கேட்டுருக்க உங்களோட வீடு. நீங்கள் எப்போ ஷீரடிக்கு வந்தாலும் உங்களோட வீடு அங்கே இருக்குன்னு நினச்சிக்கோங்க. நீங்கள் வாங்க, நான் வீடு எங்கே இருக்குது எல்லாமே உங்களுக்கு சொல்கிறேன். இன்னும் ஏழு நாள் இருக்குது. ஏழு நாளுக்கு அப்புறம் நம்ம ஷீரடியில் இருக்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாள் நம்ம ஷீரடியில் தான் இருப்போம் அதுக்கப்புறம். ஏன்னா பதிமூணாம் தேதி, பிப்ரவரி பதிமூணாம் தேதி வந்து அங்கே ஷீரடி கிராமத்தை வந்து முழுவதுமாக சுற்றி வர நிகழ்வு இருக்குது. பாபா வந்து கோதுமையை போட்டு, கோதுமை மாவை போட்டு அந்த காலரா நோயை வந்து விரட்டினார்ல, ஊருக்குள்ளே வரவிடாமல் மக்களை பாதுகாத்தார்ல, அந்த நிகழ்வை ஞாபகப்படுத்தும் வகையில் ஊர் மக்கள், முக்கியமாக ஷீரடியில் இருக்கிற மக்கள் என்ன பண்ணுவாங்க, கிரிவலம் வந்து வருவாங்க. அதாவது அந்த ஊரையே சுற்றி வருவாங்க. சரியாக சொல்ல போனோம் அப்படின்னா கிட்டத்தட்ட பதினாறு கிலோமீட்டர் திருவண்ணாமலை கிரிவலம் சுற்றி வருவோம்ல, அதே டிஸ்டன்ஸு.
அந்த நிகழ்வை வந்து ஞாபகப்படுத்தும் வகையில் மக்கள் எல்லோரும் வந்து சுற்றி வருவாங்க. சுற்றி வந்துட்டு கடைசியாக பாபா கோவிலுக்கு போயிட்டு சாமி கும்பிடுவாங்க. கடந்த இரண்டு வருடங்களாக நான் வந்து கிரிவலம் போயிட்டுருக்கேன். நம்ம சேனலில் அந்த வீடியோவும் பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்த வருஷம் நம்மளும் சீரடி மக்களாக வந்து ஆகிக்கிட்டோம். ஏன்னா இப்போ நம்ம ஷீரடியில் நம்மளோட வீடு இருக்குல்ல, அதனால் இந்த கிரிவலம் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு கிரிவலம். இந்த ஊரை சுற்றி வர நிகழ்வு நம்ம பிப்ரவரி பதிமூணாம் தேதி அன்னைக்கு ஷீரடி மக்கள், இப்போ நம்மளும் ஷீரடி மக்கள் ஆகிட்டோம். எவ்வளோ பெரிய விஷயம்ல. பாபா இப்போ பேச பேச அப்படியே வந்துக்கிட்டே இருக்க வார்த்தைகள்லாம் கனவுல கூட நினைக்கல இதெல்லாம் நடக்கும்னு. ரொம்ப சந்தோஷமாக நம்ம அந்த கிரிவலத்துலேயும் கலந்துக்க போகிறோம். எல்லாமே நல்லா தான் நடக்கும். உடல்நிலை சரியில்லாத சகோதர சகோதரிகளுக்கும் யார் யாருக்கெல்லாம் உதவி தேவைப்படுதோ அவங்க எல்லாருக்கும் நம்ம உதவி தேவைப்படும் போது ஷீரடியிலே இருக்கிறதுனால அனுப்பி வைப்பதற்கான ஒரு வாய்ப்புன்னு பாபா வந்து கொடுத்துருக்காரு. நீங்கள் யார் யாரெல்லாம் எப்பப்பெல்லாம் உதவி கேட்குறீங்களோ உரிமையோடு கேளுங்க, நான் அனுப்பி வைப்பேன் உங்களுக்கு. சரிங்களா? எல்லாமே நல்லதாக நடக்கும். நம்பிக்கையோடு இருங்க. பாபாவோட உதி பிரசாதம் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. மற்ற கோவில்கள் நம்ம எந்த கோவிலாக போனாலும் சரி, எங்கே பிரசாதம் வாங்கினாலும் சரி, ஆனால் பாபாவோட உதி பிரசாதம்ங்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அதுக்கான மகத்துவம் வந்து எப்பயுமே குறையாது. அதுக்கு ஒரே ஒரு காரணம் தான் இருக்குது. என்னென்னா, பாபாவோட உதி அவரால் ஏற்றப்பட்ட அந்த அக்னியிலிருந்து உருவாகிறது. அதுதான் காரணம். பாபா முத முதல்ல அந்த நெருப்பை வந்து பற்ற வைத்தாலும் அந்த நெருப்பு இன்றைக்கி வரைக்கும் அணையாமல் வந்து பார்த்துக்கிறாங்க. அதனால தான் அந்த நெருப்பிலிருந்து கிடைக்கக்கூடிய அந்த உதி சாம்பல் மிகப்பெரிய மருந்தாக செயல்பட்டுருக்கு. அதனால தான் சீரடி உதிக்கு இவ்வளவு பெரிய ஒரு மகத்துவம் இருக்குது. அந்த அக்னி, அந்த புனிதமான அக்னியிலிருந்து கிடைக்கும் அந்த உதி பிரசாதம் நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த நிறைய சகோதர சகோதரிகளுக்கு கொண்டுட்டு போய் நம்ம சேர்க்க போகிறோம். இனிமேலும் எல்லாமே நல்லதாக நடக்கும். நம்பிக்கையோடு இருங்க. உங்களோட கண்ணீரை பாபா நிச்சயமாக துடைப்பார். எல்லாமே சரியாகும். ஓம் சாய்ராம். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.